வணக்கம் நண்பர்களே, நாளைய தினம் டிசம்பர் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசி திருநாள். இந்த பதிவில் வைகுண்ட ஏகாதசி சிறப்புகளை பற்றி பார்ப்போம் வாங்க. ஓம் நமோ நாராயணா. நாளைய தினம் டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வைகுண்ட ஏகாதசி திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த நல்ல நாளில் எல்லா பெருமாள் கோவில்களிலும் சொர்க்கவாசல் எனப்படும் கதவு திறக்கப்பட்டு பக்தர்கள் உள்ளே நுழைந்து பெருமாளை வணங்கிவிட்டு வருவது நல்லது என்பது ஐதீகம். இந்த நல்ல நாளிலே நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்னவென்று பார்க்கலாம். இந்த வருஷம் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இரண்டாவது ஏகாதசி வருது. இதுக்கு முன்னாடி வந்து இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் ஒரு ஏகாதசி வந்துருச்சு. அப்போ இந்த வருஷம் ரெண்டு ஏகாதசி வர்றதுனால ரொம்ப சிறப்பு இது. இந்த ஏகாதசிக்கு வந்து புத்திரதா ஏகாதசி என்று பெயர். ஆகவே இது ரொம்ப விசேஷமானது. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இரவு முழுவதும் அவருடைய நாமங்களை நவம் நமோ நாராயண போன்ற மந்திரங்களை உச்சரித்து விரதம் இருந்து அதிகாலையிலே சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசித்து விட்டு வருவது மிகவும் சிறப்பு என்று சொல்லப்படுகிறது. இந்த நல்ல நாளிலே நம் பாவங்கள் நீங்கி அவரவருடைய கர்மாவிற்கேற்ப அவருடைய வாழ்க்கையில் சந்தோஷங்களும் இன்பங்களும் வந்து சேரும். பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் அதிகரிக்கும். நாம் வேண்டியது வேண்டியபடி நடக்கும். முறையாக விரதம் இருந்து முறையாக பெருமாளை வழிபட வேண்டியது வேண்டியபடி கிடைக்கும் என்பது ஐதீகம். நம்மளுடைய பாவங்கள் நீங்கி புண்ணியம் அதிகரிக்கும். நாம் நமக்கு தேவையான அத்தனை வசதிகளும் உடல் நலமும் மனநலமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த விரதம் இருந்து பெருமாளை வணங்கி வர வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது ஐதீகம். முறையாக எளிமையாக விரதம் இருக்க முடியாதவர்கள் எளிமையாக அந்த நல்ல நாளிலே காலையில் குளித்துவிட்டு வைகுண்ட சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை சேவிப்பது மிகவும் நல்லது. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று ஒரு வெற்றிலை எடுத்து வெற்றிலையில் ஓம் விஷ்ணவே நமக என்று எழுதி அதை விஷ்ணுவின் பாதங்களில் வைத்து வழிபட்டு பிறகு அந்த வெற்றிலையை வாங்கி வந்து வீட்டில் வைத்து பூஜை செய்தால் நமக்கு வீட்டில் இன்பமும் மகிழ்ச்சியும் செல்வமும் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். அதேபோல் நாளைய தினம் கோவிலுக்கு செல்லும்போது தாமரை மலர்கள் அல்லது துளசி, கற்கண்டு, பால் அத்தகைய பொருட்களை கொண்டு கொடுத்து வணங்கி வருவது மிகவும் சிறப்பு. நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி அன்று மாலை நேரத்தில் அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் அல்லது கடுகு எண்ணெய் தீபம் போட்டு ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை உச்சரித்து வருவது நம் வாழ்வில் நேர்மறை எண்ணங்களும் நல்லதும் நடக்க மிகவும் உதவியாக இருக்கும். நாளைய தினம் தவறாமல் வில்வ மரத்தை சுற்றி வலம் வந்து வில்வ மரத்தடியில் தீபம் விடுவதோ நெய் தீபம் விடுவதோ ரொம்ப விசேஷம். அந்த இடத்துல நின்று நல்ல மனதார மகாலட்சுமியை நல்ல வேண்டி மனமுருகி பிரார்த்தனை செய்ய நமது வறுமை நீங்கி செல்வம் அதிகரிக்கும். இது வந்து கண்கூடான உண்மை. நாளைய தினம் பெருமாளை வழிபட்டு வழிபாடு செய்த பின்னர் தவறாமல் வில்வ மரம், சிவன் கோயிலில் இருக்கும் வில்வ மரம், வில்வ மரத்தை ஒன்பது முறை வலம் வந்து நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் விட்டு மனதார மகாலட்சுமியிடம் உங்கள் கோடு கோரிக்கைகளை வேண்டுங்கள், நிச்சயம் நடக்கும். ஓம் நமோ நாராயணா. நாளைய தினம் மறக்காமல் வைகுண்ட ஏகாதசியை அனுசரித்து சொன்ன வழிமுறைகளை கடைபிடித்து வாழ்வில் உயர்ந்து சகல சௌபாகியங்களும் வர பெருமாளின் அருளும் பெற்று வளமோடு வாழ்க என வாழ்த்துகிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணாய நமக.